Good afternoon, நான் டாக்டர் அர்ச்சனா. இன்றைக்கான விஷயம் நடந்திருக்கு. என் லைஃப்பில் முக்கியமான விஷயம் வந்து முதலாவது வந்து எக்ஸாம் ஃபெயில் பண்ணியிருக்கிறோம். இது நான் முதல்ல எதிர்பார்த்தது. பனாப்பட்டி சாரும் மற்றது டிஜியும் பாலித மாய்பால சாரும் இருக்கேன். நான் சொன்னேன், நீங்கள் எப்படியும் எக்ஸாம் ஃபெயில் பண்ண தானே போகிறீங்கன்னு சொல்லி. சொன்னேன், நோ ஒன்றும் ஃபெயில் பண்ண மாட்டோம். ஸோ it's expected. And எனக்கு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனில் ஃபர்தர் கரியரை மூவ் பண்ணுறது I'm not planning to do so. So I don't care. Who cares? Who cares? <laughs> First thing. ரெண்டாவது திங்ஸ், 9வது 10வது வழக்குகளும் போடப்பட்டிருக்கு. Same things again again same போட்டிருக்கணும். அதுவும் பிரச்சனை இல்லை. ஸோ தனியாக ஒருத்தனாக இருக்கையில் sometimes I feel like okay, யாருக்காண்டி இவ்வளோத்தெல்லாம் செய்கிறோம் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. என்ற இப்போ ஜெஃப்னால சும்மா அவசரம் சும்மா நான் போய்க்கல, இப்படி ரோட்டு வழியே போய்க்கல, அப்படி யோசிக்கிறது, யாருக்காண்டி இவ்வளோ கஷ்டப்படுறோம் அண்டு அது ஜெஃப்னால போயிருக்க அந்த ஃபீலிங் உங்களுக்கு வராது. இதே முல்லைத்தீவு கிளிநொச்சி அக்கராயன் ரோட்டால் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் இப்போ கஷ்டப்படுறது காணாதோன்ற ஒரு ஃபீலிங் கொண்டு வரும். ஏனென்றால் இப்போ நாங்கள் நினைக்கிறோம்னு சொன்னால், இல்லை இப்போ இங்கே ஜெஃப்னா டவுனில் இருக்கிற ஒரு தான் தமிழ் ரெண்டு இல்லை. நான் இப்போ இன்றைக்கு வந்து பார்த்தேன், முருகாண்டிக்கு முன்னால் ஒரு சின்ன படியன் வந்து கால் ரெண்டும் நினைக்கிறேன் போலியோன்னு நினைக்கிறேன், 70 70 போய் கச்சான் விற்று கொண்டு இருக்கான். ஸோ அதுகளை பார்க்கல தான் நான் யோசிக்கிறேன், நான் இல்லை no we have to do சம்திங்னு சொல்லி. இப்போ உதாரணத்துக்கு முருகாண்டியில் இருந்து மாங்குளம் போய்க்குள்ள இருக்கிற வீடுகள் ஒன்றுலையுமே எல்லாமே கல்லுகள் வச்சு அடுக்கப்பட்டு இருக்கு. இப்போ அதுகளை பார்க்கல இதை அப்படியே செய்து கொண்டு போவோம். 10 இல்லை 50 வழக்கு வந்தால் கூட பரவாயில்லையோ என்று யோசிக்க தோணும். பிறகு எங்களோட இன்டலெக்சுவல் கம்யூனிட்டி ஒன்று கொஞ்சம் இருக்குது தானே, கேம்பஸில் கொஞ்சம் இருக்குது, ஜூனியர்ஸ் லெக்சராக இருக்குது. அப்போ அதுகள் வந்து ஏதாவது கொமெண்ட் போடக்குள்ள சில இதில் பார்த்தா ஒரு லோ ஃபேக்கல்ட்டி பாஸ் அவுட் உண்டு கொமெண்ட் போட்டிருக்கு, welcome to Welikada சிறைச்சாலை என்று 10வது கேஸுக்கு. அப்போ அதில் பார்க்க இது இவனுங்களுக்கான தானே நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போ நேற்று இரவு 5 மணிக்கு போட்ட ஷர்ட்டும் நேற்று இரவு 5 மணிக்கு, இன்றைய பின்னர் 5 மணி ஆகுது, 24 ஹவர்ஸ் அதே ட்ரௌசர் அதே ஷோர்ட்ஸோட தெரியல. சம்டைம்ஸ் வந்து யோசிக்கிறது, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம், யாருக்காண்டி கஷ்டப்படுறோம், எங்களோட சமூகத்துக்காண்டி கஷ்டப்படுறோம் இல்லை. பிறகுதான் யோசிக்கிறது இல்லை. அது பேசிக்கலாக என்னண்டா, நாங்கள் ஒரு 15 வீதமானாக்கள் தான் பணக்காரர். லண்டனில், அமெரிக்கர், கனடாவில் வந்திருக்கிறார்கள் சொந்தக்காரர். சில சில அந்த குடிசைகளுக்குள்ளே போய் பார்க்கல அந்த பிள்ளைகள் வந்து போட்டிருக்கிற செருப்பு, உடுப்பு, அதில் பார்க்க no, no, we have to do it and feel பண்ணுறேன். ஸோ எனக்குரிய பாதையை வந்து ஆல்ரெடி தமிழாக்கள் வந்து அமைச்சு தந்துட்டோம். Administration is not a concern, but I will be back one day. These buggers who failed me in the exam might call me sir, call me sir. எப்படி வசதி? I will do it. Save this live video. One day these buggers in the ministry who failed me will call me as sir. <laughs> Thank you so much. Good night.